எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்களை வச்சு தீபாவளி மருந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக தீபாவளி மருந்து எதுக்காக சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடியும் தீபாவளி அடுத்து ஒரு வாரம் வரைக்கும் நம்ம தொடர்ந்து நிறைய ஸ்வீட்ஸு, எண்ணெயில் பொறுத்த தின்பண்டங்கள்லாம் சாப்பிட்றப்ப நிறைய அஜீரண கோளாறும் வருங்க. அந்த ஜீரணத்தன்மைக்காக தான் இந்த மாதிரி தீபாவளி மருந்து செஞ்சுக்கிறது. 24 விதமான மருத்துவ பொருட்களை வச்சு தீபாவளி மருந்து தயார் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் அதை வாங்க முடியாது, செய்ய முடியாது. சிம்பிளாக அஞ்சரை பெட்டி பொருட்களை வச்சு இந்த தீபாவளி மருந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பொதுவாக தீபாவளி மருந்துன்னா விரலி மஞ்சள், சுக்கு, ஓமம், சித்தரத்தை, அரிசி திப்பிலி, கண்டத்திப்பிலி, ஆனை திப்பிலி, அடுத்தது பார்த்திங்கன்னா அதிமதுரம், அது வந்து வாயு விலங்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜாதிக்காய், மாசிக்காய், கிராம்பு, ஜீரகம், தாளிச்சப்பத்திரி, அடுத்தது பார்த்திங்கன்னா பரங்கிப்பட்டை, சுருள்பட்டை. சுருள்பட்டை தான் அதுக்கு எடுத்துக்கணும், அதுதான் மருத்துவ பலன் ஜாஸ்தி. அடுத்தது சமையலுக்கு உபயோகிக்கிற மல்லி, அடுத்தது மிளகு, மிளகுலேயே 3 வகை. அடுத்தது வால் மிளகு, வெள்ளை மிளகு, 3 விதமான மிளகுங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா அதிவிடயம், இதுதான் விலை ரொம்ப ஜாஸ்தி. ஏல அரிசி, சதக்குப்பை, கடைசியாக கசகசா. இந்த 24 பொருட்களையும் நல்லா வறுத்து செஞ்சது தான் இந்த தீபாவளி மருந்துன்னு சொல்லுவாங்க. பிரசவ லேகியங்க. முக்கியமாக பிரசவித்த பெண்களுக்கு ஒரு 3லேருந்து 4 மாதம் அவசியம் 2 நேரமும் கொடுப்பாங்க. இந்த மருந்து எல்லாராலையும் செய்ய முடியல, இதை வாங்குறதும் கஷ்டம், வறுக்கிறது விலை ரொம்ப ஜாஸ்தி இந்த அதிவடையங்கிறது. முக்கியமாக இந்த மருந்து பொருட்களை வறுத்ததுக்கப்புறம் இதுக்குன்னு தனியாக மருந்து அரைக்கிற மிஷின் இருக்குங்க. அதில் போய் தான் நம்ம அரைச்சின்னு வரணும். இதெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கிறப்ப வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டியில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு தீபாவளி மருந்து எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ காமிக்கிற பொருட்கள் எல்லாமே நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்கள் தான். முதல்ல பாருங்கள், நல்லா 1 டீஸ்பூன் நான் ஜீரகம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 7-8 கிராம்பு வச்சுருக்கேன். மிளகு 1 டீஸ்பூன், எல்லாம் ஒரே அளவு. மிளகு ஜீரகம் 1 டீஸ்பூன், ஓமம் 1 டீஸ்பூன், 5 ஏலக்காவை அந்த மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு சின்ன ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு சுருள் பட்டை, ஒரு டீஸ்பூன் கசகசா. இதில் பிரதானமாக சுக்கு தாங்க நம்ம நிறைய சேர்க்கணும். நிறைய பேர் தீபாவளி மருந்து செய்கிறப்ப வெறும் சுக்கும் வெல்லமும் போட்டு கூட தீபாவளி மருந்து செய்வாங்க. இந்த பொருட்களையும் சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். 25 கிராம் சுக்கு, நல்லா 2 டீஸ்பூனுக்கும் அதிகமாக மல்லி எடுத்திருக்கேங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரே சைஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம பொருட்களை வறுத்துக்கலாம். நல்லா சுக்கை தட்டிட்டு சேர்த்தா தான் நல்லா வறுபடும். வாணலியில் மிளகு சேர்த்துருக்கேன், ஜீரகம் சேர்த்துக்கிறேன், ஓமம் எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சாலே 25 கிராமுக்கு அதிகமாக அந்த மருந்து கிடைக்குங்க. இதை நல்லா ஓரளவு நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி 24 மருந்து எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் தீபாவளி மருந்து செஞ்சுக்கோங்க. நல்லா ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாங்க. மல்லிலாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது.
சளி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி மல்லிலே சுக்குமல்லி காஃபிலாம் நம்ம செஞ்சு குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அந்த மருந்தில் சேர்த்துக்கணும். அடுத்தது இந்த மாதிரி சுக்கை நல்லா தட்டிட்டு போடுறேன். முழுசு முழுசாக நீங்கள் போட்டிங்கன்னா வறுபடாது, சீக்கிரம் வண்டு வந்துடும். இதை கொஞ்சமாக நீங்கள் எடுத்து வச்சு கூட அப்பப்போ தேவையானப்போ நம்ம லேகியமாக கிளறிக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுருள் பட்டை, அதுக்கப்புறம் ஏல அரிசிம்பாங்க. அதாவது தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதைகள் இருக்கிற அந்த ஏலக்காவை தான் ஏல அரிசிம்பாங்க. ஒரு 6-7 கிராம்பு. இது மூணுமே கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி கசகசா சேர்க்கணுங்க. கசகசா போட்டோடனே வாணலி நல்லா சூடாக இருக்கிறனால உடனே பொரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நான் கசகசா போட்டேன், படபடபடன்னு வெடிக்குது. கசகசா இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அராபிக் கண்ட்ரிங்கில் கசகசா வந்து பேன் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கசகசா கிடைக்காது, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா சூடாறினப்புறம் மிக்சியில் எவ்வளோ முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. அரைச்ச பொடியை மாவு ஜல்லடையில் சலிச்சிடணும். இந்த மாதிரி சலிச்சு வச்சுட்டா தான் உங்களுக்கு அந்த லேகியம் வந்து சாப்பிட்றப்ப திப்பி திப்பியாக உங்களுக்கு வாயில் தட்டுப்படாது. சுக்குல இருக்கிற அந்த நாரெல்லாம் வாயில் தட்டுப்படும். பாருங்கள், நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். கப்பில் அளந்து நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்க்க போகிறோம். மருந்தை சலிச்சப்புறம் மீதி இருக்கிற திப்பியை நம்ம ஒரு கஷாயம் மாதிரி சளியெல்லாம் பிடிச்சிருந்தா வெந்நீரில் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு வடிகட்டி குடித்தா அந்த எசன்ஸ் நமக்கு உடம்புக்கும் சேரும், சளி தொந்தரவுக்கு ரொம்ப நல்லா இதமாக இருக்கும். இப்போ இந்த ஒரு கப்பு நான் மருந்தை வச்சுண்டு 1.5 கப்பு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் ஒரு கப்பு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மருந்துக்கு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதிக அளவு உங்களுக்கு காரம் இருக்காது. சித்திரத்தெல்லாம் சேர்த்தா தான் ரொம்ப காரம் இருக்கும். 1.5 கப்பு நான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு தண்ணி விட்டு முதல்ல நான் வடிகட்டிக்கிறேன். இதில் வந்து நம்ம இஞ்சியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம தீபாவளி மருந்தும் தனியாக அரைக்கிறப்ப இஞ்சி சேர்ப்போம். ஜஸ்ட்டு ஒரு பிசுக்கு பதம் இருந்தால் போதுங்க. கம்பி பதம் பார்க்கணும் கிடையாது, பிசுக்கு பதம் இருந்தால் போதும். அடுப்பை உடனே நிறுத்திடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மருந்து பொடி ஒரு கப்பு மருந்து பொடியை சேர்த்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அடுப்பில் வச்சு கிளறிண்டே இருந்தீங்கன்னா அப்படியே பொற பொறன்னு உதிரு உதிராயிடும். பார்த்திங்களா, அடுப்பை நிறுத்திட்டேன். நல்லா சூடு இருக்குது, கண்டினியூஸாக கிளறணும். பொடி நல்லா வெல்லத்தோடு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் நெய், ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ரெண்டையுமே சேர்த்துட்டா ரொம்ப உங்களுக்கு அந்த பாகு வந்து இறுகி போகாமல் இருக்கும். நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் கரண்டியில் எடுக்கிறப்ப ஒட்டாமல் இருக்கும். இந்த நெய் நல்லெண்ணெய் எல்லாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த நெய்யும் இந்த நல்லெண்ணெயும் நல்லா மருந்து கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தட்டில் வந்து நெய்யோ எண்ணெயோ வச்சுட்டு பாருங்கள், லிக்யூடாக இருக்குது மருந்து. அதை தட்டில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் நம்ம இதை எடுத்து பார்க்கணுங்க. பாருங்கள், வாணலி எவ்வளோ சூடாக இருக்குது பாருங்கள், அப்படியே பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா.
அடுப்பை நிறுத்திட்டு செய்யுங்க. இல்லைன்னா நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மருந்து செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பூனில் எடுக்க முடியாமல் அப்படியே உங்களுக்கு பவுட்ரு மாதிரி போயிடும். பாருங்கள், இப்போ எடுத்து காமிக்கிறேன். சூடு ஆற ஆற உங்களுக்கு ஒரு தக்காளி பதம், உருட்டு பதம் வருது. கையில் ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த கிளறி வச்ச லேகியத்தை உடனே இமீடியட்டாக நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். வானொலி சூட்லேயே வச்சோம்னா வானொலி விட்டே வராது, அப்படியே பொற பொறன்னு ஆகிடும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்தப்புறம் சூடானப்புறம் இந்த லேகியத்தை எடுத்து காமிக்கிற பாருங்கள். ஸ்பூனால் எடுத்தால் ஸ்பூனில் கொஞ்சம் கூட மருந்து ஒட்டாதுங்க. எவ்வளோ பதம் கரெக்டாக சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதனால் பாகு வந்து பிசுக்கு பதம் இருந்தால் போதும். மருந்து போட்டோடனே அடுப்பை நிறுத்திடுங்க. லிக்யூடாக இருந்தாலும் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த பதம் தப்பிடுத்து அப்படின்னா ஒரு 25 கிராம் இஞ்சியை ஜூஸ் எடுத்து நம்ம அடுப்பில் கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு இந்த மருந்து சேர்த்து கலர்னோம்னா உங்களுக்கு பதம் கரெக்டாக வந்துடுங்க. அதனால் மிஸ்டேக் வந்தாலும் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். அவசியம் தீபாவளி மருந்து செய்ய முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற மளிகை பொருட்களை வச்சு டேஸ்ட்டான தீபாவளி லேகியம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.